வணக்கம். எது யோக ஜாதகம்? எது யோக ஜாதகம் என்றால், எந்த யோகமாக இருந்தாலும், பஞ்சபுருஷ யோகங்கள் எந்த யோகமாக இருந்தாலும் அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய தரம், அந்த தரத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய அந்த பாக்கியம் பெற முதன்மையாக நாம் பார்க்க வேண்டியது லக்கினத்தையும் லக்னாதிபதியும் முழுமையாக பார்க்க வேண்டும். எவ்வளோ பெரிய விஐபிகள், எவ்வளோ பெரிய செல்வந்தருடைய ஜாதகத்தையும் பார்த்தோமேனால் முதன்மையாக இருக்கக்கூடிய அவருடைய ஆராய்ச்சி செய்யும் போது லக்கணம்தான் முதன்மையாக உள்ளது. லக்கணம்தான் ஜாதகத்தின் அடிப்படை. எப்படி மனிதனுக்கு தலை, நமக்கு தலை எப்படி முதன்மையானதோ அதே போல் ஜோதிடத்திற்கு ஜாதகத்திற்கு லக்கணம் என்பது மிக மிக முக்கியமானது. அந்த லக்கணமும் லக்கணாதிபதியும் நன்றாக வலுத்து எந்த அளவுக்கு ஆட்சி உச்சம் பெற்று சுபத்துவம் பெற்று உடன் தொடர்பு கொண்டு இருக்கிறதோ அந்த அளவிற்கு அந்த ஜாதகனுடைய யோகங்களும் அந்த ஜாதகத்துடைய தரமும் நிர்ணயிக்கப்படுகிறது. அதே போல் லக்கணத்திற்கு 2, 5, 9, 11 அதிபதிகள் தங்களுக்குள் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டு பார்வை அல்லது இணைவு போன்ற தொடர்பு கொண்டு, அது மட்டும் அல்லாமல் தொடர்பு கொண்டு மட்டும் இல்லாமல் அவர்கள் தேர்ந்த திருவோணங்களில் வலுத்து அந்த வலுத்த கிரகங்களின் தசாக்கள் தொடர்ச்சியாக வரும்போது ஒருவர் மிக ஒரு யோகசாலியாக பாக்கியசாலியாக என்றும் சொல்லலாம். மிகப்பெரிய தனலாபம், செல்வாக்கு போன்றவற்றை பெறுவார். இந்த ஆட்சி உச்சம் மட்டும் பலன் செய்து விடாது. எந்த ஆட்சி உச்சம் பெற்றாலும் எவ்வளவுதான் சுபத்துவம் பெற்றாலும் லக்கணம் லக்கணாதிபதி, திரும்ப திரும்ப சொல்கிறேன், லக்கணம் லக்கணாதிபதி வலுத்து லக்கணம் லக்கணாதிபதி நன்றாக இருந்தால் தான் அந்த யோகம் முழுமையாக வேலை செய்யும். நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்க்கக்கூடிய கேட்க கேள்வி, எனக்கு இந்த யோகம் இருக்குது, எனக்கு அந்த யோகம் இருக்குது, ஏன் வேலை செய்யவில்லை, என் ஜாதகம் தப்பா, என் ஜோசியம் பொய்யா எனக்கு கேட்காது. எந்த யோகமாக இருக்கட்டும், முதலில் உங்களுடைய லக்கணம் நன்றாக இருக்க வேண்டுமே, லக்கணமும் லக்கணாதிபதியும் நன்றாக இருக்க வேண்டுமே. தலை நன்றாக இருந்தால் தானே காலு பெரிதாகவும் கை பெரிதாகவும் இருந்து என்ன பலன்? லக்கணம் முதன்மையாக தலை நன்றாக ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே மித்த உறுப்புகள் உங்களுக்கு செயல்படும். அதை தான் சொல்கிறேன். இந்த ஜாதகம் யோகமாக இருப்பதற்கு முதன்மையாக லக்கணத்தையே பார்க்க வேண்டும், லக்கணாதிபதியை பார்க்க வேண்டும். அதன் பிறகுதான் மற்ற யோகங்கள் உங்களுக்கு வேலை செய்யும். நன்றி, வணக்கம். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.